வணக்கம், நான் எழுத்தாளர் சத்யபிரியன். குண்டலகேசிக்கு என்று பழைய ஆதிநூல் எதுவும் கிடையாது. நமக்கு இதுவரை கிடைத்துள்ளவை வெறும் பத்தொன்பது செயல்களே. அந்த பத்தொன்பது செயல்களையும் அடிப்படையாக கொண்டு யோகி சுத்தானந்த பாரதி, தமிழ் தாத்தா உவே சாமிநாத ஐயரின் மாணாக்கர் வைத்தியநாதன் ஆகியோர் கற்பனை நாவல்களை புனைந்துள்ளனர். அந்த வகையில் அவர்களை பின்பற்றி நான் எழுதியுள்ள நூல்தான் குண்டலகேசி நாவல். வேற்று மதம் தமிழகத்தில் உட்புகுந்து தமிழர்களின் கலாச்சாரமான ஐந்திணை ஒழுக்கத்தை எவ்வாறு மாற்றி அமைத்தது என்பது நாவலில் கூறப்பட்டுள்ளது. நாவலின் காலமானது களப்பிரர்கள் இங்கு நுழைவதற்கு முந்தைய காலகட்டமாகும். இடமானது உறையூரையும் புகாரையும் தலைநகரங்களாக கொண்டு ஆண்ட சோழ பேரரசின் துறைமுக நகரம் புகாராகும். தற்கொல்லியை முற்கொல்லி என்பதுதான் இந்த நூலின் அடிநாதமாகும். அதாவது தன்னை காதலித்து மணந்து கொண்ட காதல் மணவாளன் தன்னை கொல்ல முன் வரும்போது அவனு அவனை முந்திக் கொண்டு கொன்ற ஒரு பெண்ணின் கதைதான் குண்டலகேசி. இந்த நாவலில் மதம், ராஜதந்திரம், சூழ்ச்சி, இயலிசை நாடகம் மற்றும் புகார் நகரத்தின் சிறப்புகள் என்று பற்பல விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன. இந்த நாவலோடு ஒரு பொன் புத்த விக்கிரகம் நாவல் நெடுகிலும் பயணித்துக் கொண்டே இருக்கும். அடுத்தடுத்த கட்டங்களை கொண்டு செல்வதற்கு அந்த பொன் விக்கிரகம் ஒரு படிமமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. வருகின்ற டிசம்பர் சென்னை புத்தக கண்காட்சியில் வெளிவர உள்ளது. நன்றி.